சகோதரர் அஜித்குமார் அவர்களுடைய மறைவையொட்டி இந்த குடும்பத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவருடைய குடும்ப அளவில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அனைவருடைய மனதையும் உலுக்கக்கூடிய செயலாக அது அமைந்தது. அந்த நிலையில்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவருடைய தாய் மற்றும் சகோதரருக்கு ஆறுதல் சொல்லி, அதன் பிறகு இயக்கத்தின் சார்பில் நிதி உதவியும் அரசின் சார்பில் நிதியுதவியும் அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகள், தலைவர்கள்லாம் வந்தாங்க, போனாங்க. எல்லாரும் சகோதரர் அஜித்குமாரை இழந்து வாடும் அவரது தாய்க்கு, சகோதரருக்கு ஆறுதல் சொன்னார்கள்.
அதைத் தொடர்ந்து சில வழக்குகள் தன்னார்வலர்கள் உயர்நீதிமன்றம் இதுகளெல்லாம் வழக்குகள் போனாங்க. முறையாக இந்த வழக்கு அரசின் சார்பில் நடத்தப்படுகிறது. முதல்ல சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரிக்கும் என்று அறிவித்தார்கள். அதன் பிறகு இப்பொழுது சிபிஐயிடமே இந்த வழக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒப்படைக்க சொல்லி அதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. விசாரணைக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்புகளும் அரசின் சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. ஆகவே நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்துவிட்டது. அப்படி நடந்த சம்பவத்திலிருந்து அந்த குடும்பத்தையும் முறையாக சட்ட ஒழுங்கை மீட்டெடுப்பதற்குமான நடவடிக்கைகளை தொடர் நடவடிக்கையாக மாண்புமிகு நம்முடைய அண்ணன் தளபதி அவருடைய தலைமையிலான இந்த அரசு எடுத்து வருகிறது. அந்த அடிப்படையில் கூடுதலாக எவ்வளவுதான் அவருக்கு பணம் கொடுத்தாலும் அந்த இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பு. அதை குறிப்பாக இப்பொழுது நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி இன்னும் கூடுதலாக அவர்களுக்கு நிதி கொடுக்க வேண்டும், அந்த குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை ஏற்று 25 லட்சம் ரூபாய் இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த குடும்பத்திற்கு வழங்குவதற்கு உத்தரவிட்டார்கள். அந்த உத்தரவை நிறைவேற்றுகின்ற வகையில் நானும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர், அதே போல சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் வந்து இன்றைக்கு அவருடைய குடும்பத்தாரிடம், அவருடைய தாய் மாலதியிடத்திலும், அதே போல் அவருடைய சகோதரியிடத்திலும் சகோதரரிடத்திலும் அந்த காசோலைகளை வழங்கி இருக்கிறோம். ஏற்கனவே சகோதரர் நவீன் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு அவர்கள் கேட்டிருந்தார்கள். அந்த வேலைவாய்ப்பும் ஏற்கனவே கொடுத்துருக்கு. அவர் மாற்று வேலைகளையும் இப்போ கேட்டிருக்கிறார். ஏன்னா அதையும் மறுபரிசீலனை செய்ய சொல்லி அவரிடத்தில் சொல்லியிருக்கு. அவர் என்ன வேலை விரும்புகிறாரோ அந்த வேலையை செய்து தருவதற்கு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். முதல்ல ஆவினில் கொடுத்தது, அப்புறம் கோயிலில் வேணும்னாரு. முதல்ல கோயில் வேண்டாம், நான் பிற துறைகளுக்கு போகிறேன்னாரு. அவருடைய விருப்பப்படியே எல்லாம் செய்கிறோம். அது மாதிரி ஒரு மனையிடம், இப்போ இந்த வீடு கூட வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஆகவே ஒரு நிரந்தரமான ஒரு வீடை அமைக்க வேண்டும் என்பதற்காக இதே பகுதியில் முதல்ல கேட்டது அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் தூரமாக இருக்குதுன்னு சரி போய் அந்த பக்கம் இருக்கலாம்னு நினச்சாங்க. அப்புறம் இப்போ வந்து இல்லை, இதே பகுதியில் பார்க்க சொல்லியிருக்காங்க. அதற்கான இடம் தேர்வு அவர்கள் கையில் தான் இருக்குது. அவருக்கு தேர்வு செஞ்சு கொடுத்தாங்கன்னா உடனடியாக வட்டாட்சியர் அதற்கான பட்டாக்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.